Tamil Nadu is the number 1 state in the entire country. அது வந்து I was like அன்பிலீவபிளாக இருந்துச்சு. ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் எடுத்து பார்த்தோன்னா நமக்கு 40,000 இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. செகண்ட் ஸ்டேட்டில் செகண்ட் லெவலில் தான் வந்து மகாராஷ்டிரா இருக்குது. அவன் என்னன்னா 28,000 தான் வச்சிருக்கான். நம்ம 40,000 வச்சிருக்கோம், அவன் 28,000 தான் இருக்குது. எஜுகேஷன் எடுத்து பார்த்தா நம்ம ஜிஆரில் 50% இருக்கும், இந்தியா ஆவரேஜ் 27 தான் இருக்குது. ஐஎம்ஆர் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா 34ல் இருக்குது, தமிழ்நாடு 17ல் இருக்குது. எல்லா மெட்ரிக்கும் எடுத்து பார்க்குறீங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துட்டீங்கன்னா ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் எந்த ஆங்கிள் எடுத்து பார்த்தாலும் social index, women inclusion, child care, health care penetration, social index, economic index, GDP growth, per capita income, household income, you take anything. Lot of people you do not know. என்வாயர்மெண்ட்டில் கூட நம்ம கேரளாவோட அதிகம். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க கேரளாவில் நிறைய பச்சை பச்சையாக இருக்குன்றதுனால கேரளா ரொம்ப என்வாயர்மெண்ட்லி அட்வான்ஸ் ஸ்டேட் நினச்சிட்டு இருப்பீங்க. It's not true. Tamil Nadu is more environmentally friendly than even Kerala.